Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போ நான் கோயம்பேடு Bus ஸ்டாண்டில் தாங்க இருக்கேன். இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற Bus ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து மெரினா பீச் எப்படி போகிறதுன்னு பார்க்கறதுக்கு தான். டுவெண்ட்டி செவன் பி சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கோயம்பேடுக்கு நிறைய ஊர்லேருந்து வந்து இறங்குவாங்க. இங்கேருந்து நீங்கள் மெரினா பீச் ஈஸியாக ரீச் ஆகிறதுக்கு இந்த twenty seven B bus route தான் பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். இப்போது வாங்க இந்த twenty seven B bus route எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வணக்கம். இனிதே பயணம் ஆரம்பம். போங்க, அங்கே போ. Twenty seven B bus bus ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்டில் திரும்பி போயிட்டே இருக்குங்க. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ரூட்டு. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னோட ரூட்டுன்னே சொல்லலாம். என் வீடும் பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் தான் இருக்குது. இப்போது முதல்ல வர்ற Bus ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கல்யாண மண்டபம் Bus ஸ்டாப்.
எதுனா செல்லு கில்லு நோண்டும் போது தான் தோணுமா டிவி டிவி படிக்கிறதுக்கு வண்டி போட்டால் ஆறரை படிக்குது வண்டியில் போட்டால்.
அது தாண்டின உடனே இப்போ நீங்கள் பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே ஏறணுங்க. மேலே ஏறினதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போகிறது தான் வந்து உங்களுக்கு அரும்பாக்கம் போகிறதுக்கு உண்டான வழி. திரும்ப உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் ஆகிற வழி இருக்கும். அது இறங்குனீங்கன்னா நீங்கள் திரும்ப கோயம்பேடு தான் போவீங்க. பிரிட்ஜு முடிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு வர Bus ஸ்டாப் தாங்க அரும்பாக்கம் Bus ஸ்டாப். அடுத்ததாக Bus நிற்கிறது அரும்பாக்கம் போஸ்ட் ஆஃபீஸ் Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததா Bus இப்போ நிற்கிறது தாங்க என்எஸ்கே நகர் Bus ஸ்டாப். இதை அண்ணா நகர் ஆர்ச் Bus ஸ்டாப்னு சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் அண்ணா நகர் ஆர்ச். இதுக்குள்ளே போனீங்கன்னா வரதான் அண்ணா நகர் ரவுண்டானா, திருமங்கலம் அதெல்லாம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பிரிட்ஜுக்கு கீழே நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் தெரியறது தான் ஆம்பா ஸ்கை வாக். ஆம்பா ஸ்கை வாக் தாண்டின உடனே வர்றதாங்க இந்த அமிஞ்சிக்கரை Bus ஸ்டாப். இந்த வீடியோவில் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறது எல்லாமே முக்கியமான Bus ஸ்டாப்புங்க. இதுக்கு பக்கத்துலேயே சின்ன சின்ன Bus ஸ்டாப் இருக்கும். நீங்கள் நான் சொல்கிற Bus ஸ்டாப்லேயே இறங்குனா கூட பக்கத்து Bus ஸ்டாப் எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்கும். இப்போ நான் travel பண்ணுற Bus பார்த்தீங்கன்னா டீலக்ஸ். சூப்பராக கரெக்டாக தேவையான Bus ஸ்டாப்பில் மட்டும்தான் நின்னாரு. அதே நேரத்தில் டோர் பார்த்தீங்கன்னா எல்லா Bus ஸ்டாப்பில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணார். Travel ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக நீட்டாக இருந்ததுங்க. இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கறது தான் பச்சையப்பாஸ் காலேஜ். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது டெய்லர்ஸ் ரோட் Bus ஸ்டாப்புங்க. டெய்லர்ஸ் ரோட் முடிஞ்ச உடனே வர்றது தான் ஈகா தியேட்டர். இந்த ஈகா தியேட்டர்லேருந்து Bus இப்போ ரைட்டு டேர்ன் பண்ண போகுதுங்க. நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் நேராக இதே ரோட்டில் வந்து தினத்தந்திக்கு அடுத்த சிக்னல் ரைட் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக சிந்தாதிரிப்பேட்டையை ரீச் பண்ணிடலாம். இப்போ பஸ்ஸு சேத்துப்பட்டு Bus ஸ்டாப்புக்கு போகுதுங்க. அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஸ்பர்டங் ரோட் தாலுகா ஆஃபீஸ் Bus ஸ்டாப்புங்க. இந்த Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததா இந்த ரைட் கட் பண்ணி போனீங்கன்னா வர்றது தாங்க Don Bosco school, Egmore museum, Alsa mall. இந்த ரைட்ல போகலாங்க. அடுத்ததா இப்போ வர்றது தான் Egmore P T school bus stop. அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது எக்மோர் பேபி ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப்புங்க. இந்த Bus ஸ்டாப் இறங்கி நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா வர்றது தான் பேபி ஹாஸ்பிட்டல்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ டிராவலிங்கில் அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் தான். பூந்தமல்லி ஹை ரோட்டில் ஃபிஃப்டீன் நம்பர் Bus ஆகட்டும், இல்லை மற்ற ஏதாவது வண்டி ஆகட்டும், உங்களுக்கு கோயம்பேடு போகிறதுக்கு நிறையவே இருக்கும். ஆனால் எக்மோர் ஸ்டேஷனில் இந்த பக்கத்துலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி செவன் பி மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போது அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா Egmore railway station bus stop. இந்த எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு பீச்சுக்கு நிறைய Bus அவைலபிளாக இருக்குங்க. உதாரணமாக twenty nine A, forty A and இந்த டுவெண்ட்டி செவன் பி Bus உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்கும். இப்போது அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை பெட்டிக்கடை Bus ஸ்டாப்புங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற போலீஸ் பூத்து தான் சிந்தாதிரிப்பேட்டை மார்க்கெட் Bus ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் Simpson bus stop. Simpson bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இருக்கிறது தான் Omandurar multi speciality hospital bus ஸ்டாப்புங்க. இந்த டுவெண்ட்டி செவன் பி Bus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒன்று அவைலபிளாக இருக்கும். நிறைய சர்வீஸ் இருக்குது, நைட் சர்வீஸும் இருக்குது. அதே நேரத்தில் நைட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரேராக தான் இருக்கும். அடுத்ததாக வர்ற Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷன் Bus ஸ்டாப்புங்க. போலீஸ் ஸ்டேஷன் Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக வர்றதான் கலைவாணர் அரங்கம் Bus ஸ்டாப். அதில் ஆள் இறங்க வேண்டிய இல்லாதனால அதுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்க போகிறது பெல்ஸ் ரோட் Bus ஸ்டாப்புங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் chennaiயில் இருக்கிற Max stadium, Chepauk cricket stadium இதுதாங்க. இதுக்கு அடுத்ததாக வர்றது தான் Kasturibai government hospital bus stop. இந்த கஸ்தூரிபாய் Bus ஸ்டாப் வந்து இன்னொரு பேர் இருக்குங்க, Triplicane pregnant hospital bus stop. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க ரத்னா கேஃப் Bus ஸ்டாப்பு. இதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் போனீங்கன்னா பார்த்தசாரதி கோவில் போகலாம். இந்த Bus ஸ்டாப் இறங்கி தென் ரைட் கட் பண்ணி போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு Triplicane Bharathi street. Okay viewers, இப்போ நம்ம கிட்டத்தட்ட மெரினா பீச்சை நெருங்கிட்டோம். இப்போ Bus நிற்கிறது பார்த்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ் Bus ஸ்டாப். இந்த லெஃப்ட் திரும்பின உடனே ஃபஸ்ட்டு வர்றதாங்க Presidency College. Okay viewers, last bus ஸ்டாப்பான மெரினா பீச் Bus ஸ்டாப்பில் இப்போ Bus நிற்கிதுங்க. நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன்.
அவ்வளோதான் லாஸ்டா?
ஓகே வியூவர்ஸ், இந்த கோயம்பேடு Bus ஸ்டாண்டில் நான் ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி நம்ம மெரினா பீச், அதாவது இதுதான் வந்து அண்ணா சதுக்கத்தோட லாஸ்ட் Bus ஸ்டாப்பு. எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் எம்ஜிஆர் நினைவிடம். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அண்ணா நினைவிடம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் நம்ம அண்ணா சதுக்கம் Bus ஸ்டாண்டு. இங்கே வெயில் பார்த்தீங்கன்னா சம்மர் அதுவுமா செம்மையாக சுட்டு எரியுதுங்க. நான் போயிட்டு கடல்ல ஒரு குளியலை போட்டு வரேன். உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து இந்த மெரினாக்கு எப்படி வரணுன்ற வழி நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் குளியலை போடுறேன், நீங்க லைக்கை போடுங்க. சரி, இவ்வளோ தூரம் என் கூட travel பண்ணிட்டீங்க. இப்போ பீச்சுக்கு எப்படி போகிறதுன்றது உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் வந்து மெயின் ரோடு கிராஸ் பண்ணுறேங்க. நீங்கள் மெயின் ரோடு கிராஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இங்கே சப்வே இருக்குது. இறங்கி ஏறுனீங்கன்னா இருக்கிறதா இந்த உழைப்பாளர் சிலை. இப்போ நான் குளிக்க போகிறேன்.